ஹாய் நண்பர்களே, welcome back to our channel. எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரீசெண்டாக பதினாறாம் தேதி பெப் டெட் எக்ஸாமோட பேப்பர் டூ யாரெல்லாம் எழுதுனீங்க, அதோட கீ ஆன்சர் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் சப்ஜெக்ட் பார்க்கலாம். என்னோட மார்க் வந்து நான் கீ ஆன்சர் போட்டு பார்த்தேன் அறுபத்தி ஆறு வந்திருந்தது. உங்களோட மார்க் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். தமிழில் சரியான வியங்கோள் வினைமுற்றுச் சொற்கள் அமையுமாறு பாடலடியை பொறுத்துக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து ஆன்சர் டி, ஆக்குக போக்குக. செகண்ட் ஒன், அஞ்சு இளஞ்சி சாம்பார் இச்சொ இச்சொற்களில் அமைந்துள்ள போலியான வகைகளை முக முறைப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் டி, முற்றுப்போலி, இடைப்போலி, கடைப்போலி. மயங்கொலி பிழையற்ற பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் டி, தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம். இதுதான் இதோட ஆன்சர். அடுத்தது ஃபோர்த்து கொஸ்டின்ஸ், பின்வருவனவற்றுள் முன்னிலை வினை எதுன்னு கேட்டிருக்காங்க. சென்றீர்கள், அதுதான் முன்னிலை வினைகள். அடுத்தது ஒரு சொ பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க, சொல்லும் இலக்கண குறிப்பும். அதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி. கபிலர் என்ற சொல்லிற்கான மாத்திரை அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. காக்கு ஒன்று, பிக்கு ஒன்று, லாக்கு ஒன்று, எருக்கு மட்டும் அரை, அப்போ மூன்றரை. ஏழைக்கு உதவுதல் சாலச் சிறந்தது என்பவர். இத்தொடரில் சாலச் சிறந்தது எவ்வகை சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து டி, உரிச்சொல். இதெல்லாம் நான் படிச்சுட்டு போனேங்க, ஆனால் அங்கே போயிட்டு தப்பாக பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். என்ன போட்டேன்னு எனக்கே தெரியல, டிக் பண்ணாமல் வந்துட்டு என்ன போட்டேன்னு சொல்லிட்டு. வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தண்ணி மெலியார் மேல் செல்லும் இடத்து. இதில் வந்து இக்குறளில் உள்ள முரண் சொற்களை கண்டறிந்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. வலியார் மெலியார். கீழ்காணும் தொடரில் எது இடைச்சொல் தொடர்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சி, மற்றொன்று. ஐந்தாம் மற்றும் ஏழாம் வேற்றுமையில் இடம்பெறும் வேற்றுமை உருபு எதுன்னு கேட்டிருக்காங்க. இல். அடுத்தது ஒரு பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. வெண்பா, ஆசிரியப்பார், கலிப்பா. அதில் அதோட ஆன்சர் வந்து பி. ஆடுக செங்கீரை எனும் தொடரில் ஆடுக என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. வியங்கோள் வினைமுற்று, ஆப்ஷன் ஏ. வில்வால் இலக்கண குறிப்பு தருகன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி, உம்மைத்தொகை. கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள் டேஸ்ன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பி, திரிசொல். ஈரசை சீருக்கு வழங்கப்பெறும் வேறு பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இயற்சீர். ஆன்சர் பி. உயிர்மெய் எழுத்துக்களில் மொழிக்கு முதலில் வராத எழுத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ரா. உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் என்ற தொடரில் உள்ள வினையெச்ச சொற்களை கண்டறிந்து குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. உருண்டு தவழ்ந்து நெளிந்து. Answer B. நிலைமொழியின் இறுதி எழுத்தும் உயிர் எழுத்தாக இருந்தால் அது டேஸ் எனப்படும்னு கேட்டிருக்காங்க. டி, உயிரீற்று புணர்ச்சி.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓட நாவாயும் ஓட நிலத்து. இதில் என்ன அணி வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஆன்சர் சி. மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஏ மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும். பகாபதம் டேஸ் வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. நான்கு வகைப்படும். பகுபதம் எத்தனை வகைப்படும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. விற்கொடி இச்சொல்லிற்குரிய புணர்ச்சி யாதுன்னு கேட்டிருக்காங்க. திரிதல். தெரிநிலை பெயரெச்ச விகுதிகள் கேட்டிருக்காங்க. ஆ உம். பல் பழ பலவின் பயங்கெழு கொல்லி இத்தொடரில் வர வேண்டிய வல்லின ஒற்று என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி இக்கு. உண்டு பிறந்து வளர்ந்த இடந்தனில் இத்தொடரில் பெயரெச்சம் எதுன்னு கேட்டிருக்காங்க. வளர்ந்த. அடுத்தது ஒரு கூற்றும் கூற்று ஒன்று கூற்று ரெண்டுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் ஆன்சர் வந்து ஏ, கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டு தவறு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பின்வரும் தொடர்களில் முற்றெச்சம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பி வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். நெக்ஸ்ட் ஒன் உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது டேஸ் அணியாகும். பிரிது மொழிதல் அணி. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ல ஒரு ட்ரிக் சொல்கிறேன், என்னன்னு பாருங்க. இதில் வர ஆப்ஷன் இப்போ முன்னாடி வந்து இந்த கொஸ்டினுக்கு வந்து இதே ஆன்சர் தான். ஆனால் ஒரு கொஸ்டினுக்கு நமக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கணும். அதை சார்ந்த இன்னொரு கொஸ்டின் உடனே கேட்பாங்க, நாலஞ்சு கொஸ்டின் தள்ளி இல்லைன்னா அதுக்கு கீழேயே கூட கேட்பாங்க. இந்த கொஸ்டினுக்கு உங்க உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா கண்ணை மூடிட்டு அடுத்த வர கொஸ்டினுக்கும் பார்த்தீங்கன்னா அதே ஆன்சரை வச்சு ஒரு கேள்வியை கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இதுலேயும் கேட்டிருக்காங்க. ஆன்சர் பி பிரிது மொழிதல் அணி. வைப்பு என்னும் சொல் குறிக்கும் பொருள் நிலப்பகுதி. அடுத்தது ஒரு கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. இதில் ஆன்சர் சி சரியானது, கூற்றும் சரி காரணமும் சரி. அவ்வளோதான். தமிழில் இதோட முப்பது கொஸ்டினும் கீ ஆன்சர் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் என்ன சப்ஜெக்டோட ஆன்சர் கீ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோவில் போடுறேன். நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரி யாராவது எக்ஸாம் எழுதிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.